அத ஆம்பிஷன்னு சொன்னாங்க. ஒரு அழகான தோல்விக்கு அதை விட நல்ல வார்த்தை சொல்ல முடியுமா ப்ரோ? பிளாக் ஆப்ஸ் 7 புதுசா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு ப்ராமிஸ் பண்ணுச்சு. சைக்கலாஜிக்கல் ஸ்டோரி டெல்லிங், சைஃபை எலமெண்ட்ஸ்னு மேசிவா காஸ்ட்லியான ரிஸ்கை எடுத்தாங்க. நாம ஃபேன்ஸ் அந்த ரிஸ்க்குக்காக தயாரா இருந்தோம். நம்ம பாஸ் மாதிரி நாங்க ரொம்ப ஆவலா இருந்தோம். ஆனா ஃப்ளாலெஸ் எக்ஸிகியூஷன் இல்லைன்னா அந்த ஆம்பிஷன் கூட ஒரு ஹார்ட் பிரேக்குக்கு இன்னொரு பேர் தான். ஆனாலும் ஸ்ட்ரென்த்ஸ மறுக்க முடியாது. Fast paced, engaging missions, action, cinematic moments அதை நம்மள உள்ள இழுத்துச்சு. வாய்ஸ் ஆக்டிங் ஃபெனாமினல் நிஜமாவே. ஆக்டர்ஸ் கொண்டு வந்த எமோஷனல் வெயிட்டை உணர முடிஞ்சுது. அந்த பகுதி அது நிஜமாவே கிராக்டு தான். ஆனா நீங்க மொத்த கதையையும் பார்க்கும்போது அந்த கிழிஞ்ச ஓரங்கள் கண்ணுக்கு தெரியுது மாமா. அந்த ஓவர் ஆர்க்கிங் பிளாட் அது வீக்கா இருக்குன்னு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, அண்டர் டெவலப்டு. அதுதான் கோர் ஸ்டோரி. அந்த கோர் ஸ்டோரி எப்படி டிஸ்ஜாயிண்டடா இருக்கும்? அது ஒரு இன்கிரெடிபிளான மேசிவான ஸ்கைஸ்கிரேப்பர் கட்டுற மாதிரி. ஆனா ஃபவுண்டேஷன் மண்ணுல இருக்குன்னு அப்புறம் தெரியுது. அந்த எக்ஸ்பெரிமெண்டல் அப்ரோச், அந்த சைஃபை ஹாரர் எலமெண்ட்ஸ் அது டிவைசிவ் ஆகிடுச்சு. ஐடியா இன்சேன் இல்ல, ஆனா புவர்லி எக்ஸிக்யூட்டட். நாங்க டெப்த் கேட்டோம், ஆனா ஜாரிங் சேஞ்சஸ் தான் கிடைச்சது. ஆவலான் ஸ்டோரி லைன் சம்பந்தப்பட்ட மிஷன்ஸ் எல்லாம் வெறுப்ப கொடுத்துச்சு. பீஸ்ட் மோட் சேலஞ்ச் இல்ல, வெறும் புவர்லி டிசைன்டு. அப்புறம் கேம்பெயின்க்கு அந்த ஆல்வேஸ் ஆன்லைன் ரெக்குவயர்மெண்ட் அது ஆம்பிஷன் இல்ல, அது ஒரு மேஜர் டிராபேக். அப்போ நமக்கு என்ன கிடைச்சது ப்ரோ? ஒரு mixed bag. Memorable highs, strong character scenes, okay. ஆனா அது நேரட்டிவ் இன்கன்சிஸ்டன்சிஸ்லயும் எக்ஸ்பெரிமெண்டல் மிஸ்டெப்ஸ்லயும் கஷ்டப்படுது. இந்த பிளாக் ஆப்ஸ் 7 அதோட கன்சிஸ்டன்ட் குவாலிட்டிக்காக இல்ல, அதோட ஃப்ரஸ்ட்ரேட்டிங் ஹைஸ் அண்ட் லோஸுக்காக தான் நாம ஞாபகம் வச்சுப்போம். லெஜெண்டரி ஸ்டேட்டஸ்க்கான ஒரு டேஸ்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் அதை பிடுங்கிக்கிச்சு. அது ஒரு போல்டான ஆம்பிஷியஸ் முயற்சி. ஆனா கடைசியில அதோட ஆம்பிஷன் கொடுத்த ப்ராமிஸை நிறைவேற்ற திறமையை விட அதிகமாயிருந்து அது ஒரு சோகமாகிடுச்சு. எங்களுக்கு ஒரு லெஜெண்ட் வேணும்னு கேட்டோம். ஆனா ரொம்ப இன்னோவேட்டிவான கதைகளுக்கு கூட அதை வழிநடத்த ஒரு சாலிட் கை தேவைன்னு ஒரு ரிமைண்டர் கிடைச்சது. ஒரு ரிமைண்டர்.
கார பார்த்தோம் ஜன மோதம் பேர காதும் கோல சத்தம் ராகு கெது தப்பு எதுவும் காதாதா. அல்லு சில்லு தள்ளு தள்ளு ஒண்ணு வச்ச ஓடி நில்லு. சத்தம் வரும் முன்னால சிங்கம் வரும் பின்னால வல்ல தட்டு சொல்லி தாராவா. இனி பேச இல்ல கில்லால செய்க தாண்டி கண்ணால உப்பு கண்ட போட்டு விடவாயா. இது கோடு முறை ஓசைய நிக்காதே. கார பத்தும் ஜன மோதும் பேர காதும் கோல சத்தம் ஆட்டக்கடும் பம்பழதும் காதா. ஒரு சில்லு புல்லு துள்ளு புல வச்சா ஓனி நில்லு.
சுடா சுடா சுத்தி போடுமா கண்ணு படுமா, தொடா தொட்டா வெட்டி போடுமா வளவரிலா, தாரா தாரா கட்டி போடுமா பரவசமா, இருக்குறவனா அரைச்சு பூசிக்க சந்தனமா. எங்க கருப்பா சாமி நீ வந்தா சிரிக்கும் பூமி, எங்க கருப்பா சாமி உள்ளம் கொளுராவானி. எங்க கருப்பா சாமி நீ வந்தா சிரிக்கும் பூமி, எங்க கருப்பா சாமி எம் கொழுதாவானி. எங்க கருப்பா சாமி, எங்க கருப்பா சாமி, ஒரு கொழுதாவானி, எம் கொழுதாவானி. எங்க கருப்பா சாமி, எங்க கருப்பா சாமி, எங்க கருப்பா சாமி நீ. மோத வந்தனா முடிஞ்சானி எல் மோவமோ பல்பொடி, நிக்க வேணா கிட்ட வேணா நெருங்குனா நொறுங்கும் கண்ணா. வரம்பு மீறி அடுன நரம்பு இடிச்சு தளவு நவத்தல உன்னம் அடிச்சு தின்னாது கேரம காரியம் வைக்கலே. ரணகளம் அடுகளம் வரணகளம் அடுகளம் ஒன்னா ரெண்டா செட்டா பண்ணா. ரணகளம் அடுகளம் வரணகளம் அடுகளம் கொண்டர் கொண்ட அதா தட பட. இது கொடுமுறை ஒசைய நிக்காதே. கரா பத்தும் ஜன மோதம் பேர காதும் கொல சட்டாராக்கு எது தப்பு எதும் காரா. அல்லு சிக்கு தொல்லு தொல்லு ஒண்ணு வச்ச ஓடி நில்லு. சரவெடியாயிரம் பாடணுமா, சுருட்டு ஒல்லாரியா கொட்டதுமா, கெடகரி நெத்திலி வஞ்சரமா, பழையல நேரப்பி தள்ளட்டுமா. சரவெடியாயிரம் பாடணுமா, சுருட்டு ஒரு லாரியா கொட்டதுமா, உருமையா உரிச்சு தட்டாதுமா, உரு மட்டும் வெளுத்து வக்கடுமா. இது கொடுமுறை ஒசைய நிக்காதே. காராப்பும் ஜன மோதம் பேரக்காதும் சத்தம் ஆகிக்கது தப்பு எதுவும் காரா. அல்லு சில்லு தொல்லு தள்ளு ஒன்ன வச்ச ஊடி நில்லு. ததா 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 ததா.